தற்போதைய அண்மை செய்தி, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியில் ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருப்பதாக வானிலை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியில் ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருத்துறைப்பூண்டி, மதுக்கூர் ஆகிய பகுதிகளில் தலா எட்டு சென்டிமீட்டர் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதாவது திருவாரூர் மாவட்டம் திருத்து திருத்துறைப்பூண்டி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூரில் தலா எட்டு சென்டிமீட்டர் மழையானது பதிவாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி அடுத்த மூன்று மணி நேரத்தில் மழை பெய்வதற்கான வாய்ப்புள்ள மாவட்டங்களை தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. அதாவது தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியில் ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூரில் எட்டு சென்டிமீட்டர் மழையானது பதிவாகி இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் நெய்வாசல் தென்பதி, அதே போல சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மன்னார்குடி ஆகிய பகுதிகளில் ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது.
இன்றைய வானிலை நிலவரம் குறித்த தகவல்களை வழங்கியமைக்காக நன்றி லாவண்யா.